بسم الله الرحمن الرحيم.
يولج الليل في النهار ويولج النهار في الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ذلكم الله ربكم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாமல் அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வினுடைய அருளையும் மன்னிப்பையும் திருப்பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துஆவினுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய வழிமுறைகளையும் பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துஆ என்ற ஒரு இபாதத்தை அவனுக்காக வேண்டியே வலியுறுத்தியிருக்கின்றான். துஆ என்பது நாம் அல்லாஹ் ஒருவனிடம் மட்டுமே தான் கேட்க வேண்டும். துஆ என்பதை அல்லாஹ் ஒருவனிடம்தான் கேட்க வேண்டும் என்பதை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு வலியுறுத்துகிறான். துஆவை அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலோ படைப்பினங்களிடத்திலோ நாம் பிரார்த்தனை செய்துவிடக்கூடாது. படைத்த அல்லாஹ் ஒருவனிடமே தான் நாம் பிரார்த்திக்க வேண்டும். ஏனென்றால் அவன் தான் நம்மை படைத்திருக்கிறான், அவன் தான் நம்மை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான், அவன்தான் கூறுகிறான் உன்னுடைய தேவைகளை என்னிடத்திலே கேளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நினைவூட்டி காட்டுகின்றான். எனவே நாம் அல்லாஹ்விடம்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவன் அல்லாத படைப்பினங்களிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்வோம் என்றால் எந்த விதமான பலனும் நமக்கு கிடையாது என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நினைவூட்டுகின்றான். எனவே இன்றைய தினம் நாம் பார்க்க போவது துஆ என்பது அல்லாஹ்விற்குரியது. எனவே அந்த அல்லாஹ்விடம் மட்டுமே தான் நாம் துஆ செய்ய வேண்டும். அவனை விட்டுவிட்டு நாம் படைப்பினங்களில் இடம் பிரார்த்தனை செய்வோம் என்று சொன்னால் அது எந்த விதமான பலனையும் தராது என்பதையும் அல்லாஹ் தாலா குர்ஆனின் மூலமாக தெளிவாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் அராஃப் ஏழாவது சூராவினுடைய நூற்றி தொண்ணூற்றி நாலாவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும் இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ் இபாதுன் அம்சாலுக்கும் ஃபதுஊஹும் ஃபல்யஸ்தஜீபு லக்கும் இன் குன்தும் சாதிகீன். இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை விட்டுவிட்டு யாரை நீங்கள் அழைக்கிறீர்களோ, அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் யாரை இந்த உலகத்தில் அழைக்கின்றீர்களோ அவர்களை இபாதுலக்கும் உங்களை போன்ற இபாதுன் அம்சாலுக்கும் உங்களை போன்ற அடியார்கள் தான் அவர்கள். அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான், படைத்த அல்லாஹ்விடம்தான் நாம் துஆ செய்ய வேண்டும். நீங்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு, படைத்தவனை விட்டுவிட்டு உலகத்தில் படைக்கப்பட்டவற்றை நாம் பிரார்த்தனை செய்வோம் என்றால் அவர்கள் யார் என்பதை அல்லாஹ் சொல்றான், இபாதுன் அம்சாலுக்கும் உங்களை போன்ற ஒரு அடியார்கள் தான், உங்களை போன்ற அவர்கள் படைக்கப்பட்டவர்கள் தான் சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், ஃபத்ஊஹும் ஃபஸ்தஜீபு லக்கும் இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் அப்படி அவர்களை அழைத்தால், பிரார்த்தனை செய்தால் உங்களுடைய கஷ்டத்தையோ துன்பத்தையோ போக்குவார்கள் என்பதை நீங்கள் உண்மையாக நம்பிக்கை கொண்டிருந்தால் ஃபத்ஊஹும் அவர்கள் அழைத்து பாருங்கள், ஃபஸ்தஜீபு லக்கும் உங்களுக்கு அவர் பதில் கொடுக்கிறார்களா என்று பார்ப்போம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். ஸோ இன் குன்தும் சாதிக்கீன், நீங்கள் உண்மையாளர் இருந்தால் அவர் பதில் கொடுக்கட்டும். நீங்கள் அவர்கள் அழைத்து பாருங்கள், அவர்களால் அழைக்க நீங்கள் அழைப்பது அவர்கள் கேட்காது, அவர்களால் பதில் தரவும் முடியாது என்று அல்லாஹ் தஆலா இதில் உறுதியாக சொல்லுகின்றான். நீங்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடியார்கள் தான். எனவே அவர்களை அழைப்பதினால் அவர்கள் உங்களுக்கு அழைப்புக்கு பதில் தர முடியாது, அவர்கள் உங்களுடைய பிரார்த்தனை அவர்கள் கேட்கவும் மாட்டார் என்பதையே இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகிறான். எனவே நம்முடைய பிரார்த்தனையை, துவாவை அல்லாஹ் ஒருவனிடம்தான் கேட்க வேண்டும். படைப்பினங்களின் மீது இறந்துவிட்ட அடியார்களிடத்திலே போய் நம்முடைய துவாவை கேட்கக்கூடாது என்பதை அல்லாஹ் தஆலா தெளிவாக குறிப்பிடுகிறான். எனவே இறை அடியார்களாகி நாம் அல்லாஹ்விடம் மட்டும்தான் துவா செய்ய வேண்டும், அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும், அவனிடம் மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். நீங்கள் அல்லாஹ் அல்லாஹ்வை விட்டுவிட்டு யாரை இந்த உலகத்தில் அழைக்கின்றீர்களோ, பிரார்த்தனை செய்கிறீர்களோ அவர்களை நீங்கள் உண்மையாளர்கள் வந்து அழைத்து பாருங்கள், அவர்கள் பதில் கொடுக்கிறார்களா என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆனால் அவர்கள் பதில் கொடுக்க முடியாது என்பதையே குர்ஆன் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. அதே போன்று அல்லாஹ் தஆலா இன்னும் தெளிவாக எடுத்து கூறுகின்றான். சூரத்துல் ஃபாத்திர் முப்பத்தி ஐந்தாவது சூராவினுடைய பதினான்காவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வல்லதீன ததுஊன மின் தூனிஹி மா மா யம்லிக் வல்லதீன ததுஊன மின் தூனிஹி மா யம்லிகுன மின் கித்மீர். அல்லாஹ்வை விட்டு விட்டு யாரை நீங்கள் அழைக்கிறீர்களோ அவர்கள் ஒரு வித்தின் மேல் இருக்கிற துளி அளவிற்கு கூட அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். அவர்கள் அவர்களால் அவர்கள் எந்த ஒன்றிற்கும் சக்தி பெற மாட்டார்கள் என்று சொல்லி காட்டுகிறான்.
வல்லதீன ததுஉ மின் அம்லிக்குன மின் கித்மி லா யஸ்மா துஆஅக்கும், அவர்கள் உங்களுடைய துஆவை கேட்க மாட்டார்கள். வலவு சமிஉ, அப்படியே கேட்டாலும் மஸ்தஜாப லக்கும், உங்களுடைய பிரார்த்தனை அவர்கள் கேட்டாலும் மஸ்தஜாப உங்களுக்கு அவர்கள் பதில் கொடுக்க மாட்டார்கள் என்று அழகாக சொல்லி காட்டுகிறான். யௌமல் கியாமத் யக்ஃபுரூன பிஷிர்கிக்கும், மறுமை நாளிலே யாரை நீங்கள் அல்லாஹ்வை இன்றி அழைத்து கொண்டு இணை இணை வைத்தீர்களோ அழை அழைத்தீர்களோ அதனை அவர்கள் மறுத்து விடுவார்கள், நிராகரித்து விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் அவர்களை அழைத்தாலும் அல்லாஹ் விட்டுவிட்டு உலகத்தில் யாரை நீங்கள் அழைத்து பிரார்த்தனை செய்தாலும் அவர்கள் அதை கேட்க மாட்டார்கள். அப்படி அவர் கேட்டாலும் பதில் தர முடியாது என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, அவர்கள் நீங்கள் கேட்பதை அவர்கள் கேட்க மாட்டார்கள். கேட்டாலும் நாளை மறுமை நாளில் அவர்கள் யக்ஃபுரூன பிஷிர்கிக்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்ததை, நீங்கள் அவர்களை அழைத்ததை அவர்கள் மறுத்து விடுவார்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே அல்லாஹ் தாலா தெளிவாக குர்ஆனின் மூலமாக இறை அடியார்களாகி நமக்கு தெளிவுபடுத்துகிறான். துவா என்பது அல்லாவிற்குரிய பண்பு, அல்லாவிற்குரியது. எனவே அந்த துவாவை நீங்கள் அல்லாவிடம் மட்டுமே கேளுங்கள். அல்லாவினால் படைக்கப்பட்ட எந்த ஒரு அடியாரிடத்திலும் நீங்கள் போய் கேட்டு விடாதீர்கள். துவா என்பது அல்லாவிடம் மட்டும்தான் உங்களுடைய தேவையை கேட்க வேண்டும். அவன்தான் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியவன், தீமையை கொடுக்கக்கூடியவன், நன்மை தீமையை அகற்றக்கூடிய வல்லமையும் அவனிடம்தான் இருக்கிறது. எனவே துவா என்பது நாம் அல்லாவிடம் மட்டுமே கேட்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு அழகாக எடுத்துரைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சிறு பிராயத்திலேயே அழகான முறையிலே துவாவினுடைய அடிப்படையான விஷயத்தை, கொள்கையை, அகீதாவை தெளிவுபடுத்தினார்கள். வைதா சஅல்த ஃபஸ்அலில்லா, அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், நீங்கள் ஏதாவது கேட்பதாக இருந்தால் படைத்த அல்லாவிடத்தில் கேளுங்கள். நீங்கள் துவா செய்கிறதா இருந்தால் அல்லாட்ட துவா செய்யுங்க, அல்லாட்ட கேளுங்க. உங்களுக்கு உலக வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்றாலும் கேட்பதாக இருந்தால், பிரார்த்தனை செய்வதாக இருந்தால், துவா செய்வதாக இருந்தால் நீங்கள் அல்லாவிடம்தான் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சிறு பிராயத்திலேயே துவாவினுடைய பிரார்த்தனையினுடைய அடிப்படையான விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறார்கள். வைதா சஅல்த ஃபஸ்அலில்லா, நீங்கள் ஏதாவது கேட்பதாக இருந்தால், உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்றால் நம்மை படைத்த அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள். அதை பொறுத்து அடுத்து சொன்னார்கள், வைதா சஅல்த ஃபஸ்அலில்லா வைதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லா, நீங்கள் ஓர் உதவி தேடுவதாக இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டத்தை நீக்குவதற்கு பிரார்த்தனை செய்வதாக இருந்தாலும், எந்த துன்பத்திலிருந்து நீங்கள் அகற்றப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அந்த உதவியை உங்களை படைத்த அல்லாஹ்விடமே நீங்கள் உதவி தேடிக் கொள்ளுங்கள் என்று அழகான முறையிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்போ பிரார்த்தனை யாரிடம் கேட்க வேண்டும்? துவா யாரிடத்தில் கேட்க வேண்டும்? நம்மை படைத்த அல்லாஹ்விடம் தான் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அதே அடிப்படையாக வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த உம்மத்திற்கும் அதை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும், அல்லாஹ்விடம் மட்டும்தான் உதவி தேட வேண்டும். அல்லாஹ் தான் உங்களுடைய துவாக்களை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடியவனாக இருக்கிறான், உங்களுடைய தேவைக்கு நீங்கள் தேடுகின்ற உதவியை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். உதவி தேடுவதற்கும் பிரார்த்தனை செய்வதற்கும் தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று ரப்புல் ஆலமீன் தெளிவாக இந்த வசனத்தின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வில் நாம் ஒவ்வொரு அடியார்களுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கிறது, ஒவ்வொரு கஷ்டம் இருக்கிறது, ஒவ்வொரு சோதனைகள் இருக்கிறது. எனவே அந்த சோதனை, அந்த கஷ்டங்களை நீக்குவதற்கு நாம் அல்லாஹ்விடம் மட்டுமே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவ்வாறு தான் நபிமார்களும் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் படைத்த அல்லாஹ்விடம் மட்டுமே தான் கேட்டார்கள். அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னிடம் மட்டும்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்பதையும் நமக்கு குர்ஆனின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான், தெளிவுபடுத்துகின்றான். அதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கூறி இந்த உம்மத்திற்கு முழுவதற்கும் எடுத்து கூறினார்கள். நீங்கள் ஏதாவது கேட்பதாக இருந்தால் உங்களை படைத்த அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், நீங்கள் உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு உலகத்தில் நாம் அல்லாஹ்வை விட்டுவிட்டு இறந்து போன அடியார்கள்ட்ட போய் நம்முடைய தேவைகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பாவமான காரியம் நாம் செய்துவிடக்கூடாது. நம்மை படைத்தவன் அவன்தான், நமக்கு உணவளிப்பவன் அவன்தான், நம்மை பாதுகாக்கக்கூடியவன் அவன்தான், நம்மளை கண்காணிக்கக்கூடியவன் அவன்தான். எனவே நம்முடைய வாழ்க்கையில் எந்த நெருக்கடிகள் வந்தாலும், எந்த கஷ்டங்கள் வந்தாலும், எந்த துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே நாம் கரமேந்த வேண்டும், அவனிடத்தில் மட்டுமே கேட்க வேண்டும். அவன்தான் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன். அவனிடம் கேட்பதை தான் மார்க்க நமக்கு அடிப்படையான விஷயத்தை எடுத்துரைக்கிறது. அல்லாஹ் இதை தான் வலியுறுத்துகின்றான். எனவே இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் சொல்வதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், இதிலிருந்து நாம் படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும். நாம் இப்பொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடம் மட்டுமே நம்முடைய தேவையை கேட்கக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வாறு வலியுறுத்தினானோ அந்த அடிப்படையிலே எந்த ஒரு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் எதுவாக இருந்தாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் அல்லாஹ்விடம் மட்டுமே பிரார்த்திக்க செய்ய பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.